நீங்கள் ஐயப்பன் கோவிலுக்கு மாலை போடலான்னு இருக்கீங்கன்னா நம்ம திருக்கோயிலூர் அடுத்த மணமுண்டியில் ஓம் சக்தி ஜவுளி ஸ்டோரில் உங்கள் பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி நிறைய மாலையும் துணியும் கொண்டு வந்திருக்காங்க.
ஐயப்பன் சீசன் வேட்டிகள் எல்லாமே வந்து விலை கம்மியாக பிராண்டடாக கொண்டு வந்திருக்கோம். காம்போ ப்ரைஸ் வந்து நானூற்றம்பது ரூபா. அதில் என்னென்ன வருதுன்னா ரெண்டு மாலை, வேட்டி, துண்டு, பெட்ஷீட்டு, பனியன், ஜட்டி, இது எல்லாமே வந்து நானூற்றம்பது ரூபா தான் இந்த செட்டு. ரெண்டு வேட்டி, ரெண்டு துண்டு, மாலை முந்நூற்றி இருபது ரூபா தான்.
ஒரு செட்டு மாலை, ஒரு ஷர்ட்டு, ஒரு துண்டு வேஷ்டி, இது எல்லாமே முந்நூற்றி தொண்ணூறுரூவாய்க்கு காம்போ ப்ரைஸில் கொடுக்குறாங்க.
ஓம் சக்திக்கு வேணுங்கிற சேலை, ஓ குருசக்தி சேலை, பூனம் சேலை, சுங்குடி சேலை அனைத்துமே ஹோல்சேல் விலைக்கு தரப்படும்.
இப்போ ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போடுறவங்க புது ஷர்ட் எடுக்கணும்னு இருப்பாங்க. அதில் பிளாக்கு, ப்ளூ அவைலபிளாக இருக்குது. ஷர்ட்டோட விலை நூற்றி எண்பது மட்டும். ஷொட்டரில் எல்லா கலெக்ஷனும் வந்திருக்கு. குழந்தைங்களுக்கான ஷொட்டரு, ஜென்ஸ் ஷொட்டர், இதுலேயும் எல்லா சைஸும் அவைலபிளாக இருக்குது. லேடிஸோட ஷொட்டர், இதுலேயும் எல்லா சைஸும் அவைலபிளாக இருக்குது.
கல்யாணத்துக்கு மொத்தமாக துணி எடுக்க போகிறீங்கன்னா நானூற்றி ஐம்பது ரூபாய்க்கு ஒரு வேஷ்டி, ஒரு ஷர்ட்டு, ஒரு புடவை ஜாக்கெட்டு, இது எல்லாமே நானூற்றி ஐம்பது ரூபாய்க்கு ஒரு செட்டாக கொடுத்துருவாங்க.
நம்மக்கிட்ட இருமுடி பையும் அவைலபிளாக இருக்குது.
உங்கள் குழந்தைங்களுக்கு ஐயப்பன் கோயிலுக்கு நீங்கள் மாலை போட போகிறீங்கன்னா அதுக்கு தேவையான ரெடிமேட் ஷர்ட்டும் இவங்ககிட்ட வந்து அவைலபிளாக இருக்குங்க.
இந்த பனிக்காலத்துக்காக சின்னவங்கலேருந்து பெரியவங்கள இருக்கும் மஃப்ளர், குல்லா, ரெயின் கோட் எல்லாம் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது.
இந்த ஓம் சக்தி ஜவுளி ஸ்டோர் மணமுண்டியில் எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னா காந்தி ரோட்டில் ஐயப்பன் கோவிலுக்கு பக்கத்தில் தாங்க லொக்கேட் ஆயிருக்கு. நீங்கள் ஐயப்பன் கோவிலுக்கு மாலை போட போகிறீங்கன்னா பக்கத்துலேயே வந்து ஐயப்பன் கோவில் இருக்குது, இந்த கடையும் இருக்குது. உங்களுக்கு தேவையானதை நீங்கள் கம்மி பட்ஜெட்டில் நீங்கள் ஐயப்பன் கோவிலுக்கு வந்து துணிலாம் வந்து வாங்கிக்கலாம்.